அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேதியியலுடைய அடிப்படையான கருத்துக்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். +1 கெமிஸ்ட்ரிக்கும் +2 கெமிஸ்ட்ரிக்கும் அடிப்படையான கருத்துக்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முந்தைய வகுப்புகளில் அணுனா என்ன அப்படின்ற அந்த வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த வகுப்பில் எவ்வாறு தனிமங்களை குறிப்பிடலாம் அப்படின்றதையும், அந்த தனிம வரிசை அட்டவணையில் உங்களுடைய பேரில் என்னென்ன தனிமங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்றதையும், அந்த தனிமங்களில் இருக்கின்ற அணுவிற்கு உரித்தான புரோட்டான்கள் எண்ணிக்கை எப்படி கணக்கீடு செய்கிறது, எலக்ட்ரான்கள் எப்படி கணக்கீடு செய்கிறது, நியூட்ரான்களை எப்படி கணக்கீடு செய்கிறது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை சப்போஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய வீடியோஸ் இருக்கும், நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த கண்டினியூட்டி இருந்தால் தான் உங்களுக்கு எல்லாமே நல்லா புரியும். இன்றைய வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக மிக முக்கியமான எலக்ட்ரான் அமைப்பை எழுதுவது எப்படி, ஒரு அணுவிற்கு எலக்ட்ரான் அமைப்பை எழுதுவது எப்படி அப்படின்ற கருத்து தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். How to write electronic configuration for an atom அப்படின்ற அந்த கருத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சூரிய குடும்பம் இந்த பக்கம் இருக்கிறத பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். சூரிய குடும்பத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சூரியனை மையமாக கொண்டு 9 கோள்கள் வந்து சுற்றி வருகின்றது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதில் கடைசியாக இருக்க கோள் வந்து குறுங்கோள் அப்படின்றதால அது லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டாங்க. இப்போ 8 கோள்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? ரைட். இப்போது இந்த கோள்களுடைய இயக்கம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க. அதாவது சூரியனை சுற்றி இந்த 8 கோள்களும் வட்டப்பாதையில் இல்லை நீள்வட்ட பாதைன்னு கூட சொல்லலாம், சுற்றி வருகின்றது. ஆக முதல்ல இப்போ நம்ம வட்டப்பாதைனே எடுத்துப்போமே, உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரியணும் அப்படின்றதுக்காக இதை நான் சொல்லிடுறேன். அப்போது சூரியனை சுற்றி அனைத்து கோள்களும் வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றது. அப்படி சுற்றும்போது தன்னைத்தானேவும் சுற்றி கொள்கிறது அப்படின்னு நல்லாவே உங்களுக்கு தெரியும். தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பூமிக்கு வந்து எவ்வாறு இரவு பகல் ஏற்படுகிறது அப்படின்னா, அந்த தன்னைத்தானே சுற்றி கொள்வதன் மூலமாக ஒரு பக்கம் இருளாகவும் ஒரு பக்கம் வெளிச்சமாகவும் மாறி மாறி வருகின்றது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அப்போது இந்த ஒவ்வொரு கோள்களுடைய சுற்றுவட்ட பாதை தான் இந்த மாதிரி வந்து ஒரு கோடு மாதிரி போட்டு காமிச்சிருக்காங்க. உண்மையில இது மாதிரி கோடுலாம் இருக்காது, சரியா? நீங்கள் கேட்கக்கூடாது சார் இது மாதிரி லைன் இருக்குமாங்க, ரோடு மாதிரி போட்டிருப்பாங்களா, அந்த ரோட்டில் தான் இந்த கோள்கள்லாம் சுற்றி வருமா, நம்ம பூமியெல்லாம் அந்த ரோடு மேலே. அப்போது கோள்களுடைய இயக்கமானது இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அங்கே இது மாதிரி லைன்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே வந்து சுற்றி வர்றது தான் இவங்க லைன் மாதிரி போட்டு நம்ம புரியறதுக்காக சொல்லியிருக்காங்க. இந்த மாடல் தான் நீல்ஸ் போர் சொன்ன மாடல். எவ்வாறு சூரியனை சுற்றி ஒவ்வொரு கோள்களும் வட்டப்பாதையில் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றதோ அதே போலவே அணுக்கருவை சுற்றி வட்டப்பாதையில் எலக்ட்ரான்கள் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத நீல்ஸ் போர் சொன்னார். அதனால தான் இதை நம்ம பிளானட்டரி மாடல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
சரியா? பிளானட்டரி மாடல் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், சூரியனை சுற்றி எவ்வாறு 8 கோள்களும் சுற்றி வருகின்றதோ அதை போலவே இந்த அணுக்கருவை சுற்றி எலக்ட்ரான்களும் வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றது அப்படின்றத அவர் சொன்னார். இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒப்பிட்டு பாருங்களேன், நம்ம ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கலாம். அணு என்பதை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மிக நுண்ணிய ஒரு துகள் தான் அணு. சூரிய குடும்பத்தையும் நம்ம கண்ணால், ஏன்னா ரொம்ப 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 பெருசு இருக்க, நம்ம வந்து பெருசு, ரொம்ப கண்ணால் பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசு. சூரியனையே நம்ம பார்க்கும்போது அது சின்னதாக தான் தெரியுது. காரணம் வந்து அவ்வளோ ஒளி ஆண்டுகள் தொலைவில் அது இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது மிக பெரிதாக இருக்கின்ற அந்த விஷயத்தை நம்மளால் கண்ணால் பார்க்க முடியல. மிக சிறியதாக இருக்கின்ற அணுவான அந்த கருத்துக்களையும் நம்ம கண்களால் பார்க்க முடியல. அப்போ இடைப்பட்ட ஒரு அற்ப வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க சொற்ப மனிதர்கள் தான் நாம். இந்த பெரிய மிகப்பெரிய சூரிய குடும்பத்தையும் நம்ம கண்களால் பார்க்க முடியாத, மிக சிறிய அணுவையும் முடியாத இந்த சொற்ப வாழ்வில் நம்ம வாழ்கின்ற இந்த சமூகத்திற்கு பயனுள்ள வகையில் வாழணும் அப்படின்றத மட்டும் உங்ககிட்ட நான் தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன். சரி, இப்போது இங்கே வருவோம். இந்த ஒவ்வொரு கோள்களும் சுற்றி வருது இல்லையா, இந்த வட்டப்பாதை மாதிரியே அணுக்கருவை சுற்றி எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில சுற்றி வருது அப்படின்றத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த வட்டப்பாதைகளுக்கு நீல்ஸ் போர் என்ன பண்ணாருன்னா பேர் வச்சார். நீல்ஸ் போர் வந்து பேர் வச்சார். அது வந்து ஷெல், எனர்ஜி ஷெல்னு சொல்லலாம். எனர்ஜி ஷெல் அப்படின்னா தமிழில் வந்து ஆற்றல் கூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 3-4 பேர் வந்து இருக்குது. இந்த எனர்ஜி ஷெல்னு சொல்கிறேன் இல்லையா, இந்த வட்டப்பாதைன்னு சொல்கிறேன் இல்லையா, இதுக்கு வந்து ஷெல்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து கூடு. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க எனர்ஜி லெவல்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து ஆற்றல் மட்டம். ஏன்னா நீல்ஸ் போருடைய கான்செப்டில் சொல்லியிருப்பாரு, எலக்ட்ரான்கள் வந்து அந்த வட்டப்பாதையிலே தான் சுற்றி வருமே தவிர அந்த ஆற்றல் வந்து வரையறுக்கப்பட்டதாக இருக்கும். அது அடுத்த வட்டப்பாதைக்கோ இல்லை மேலே இருக்க வட்டப்பாதைக்கோ போகணும் அப்படின்னா அது ஆற்றலை ஏற்றுக்கொண்டோ அல்லது மேலேருந்து கீழே வரணும் அப்படின்னா இழந்தோ தான் வர முடியுமே தவிர மற்றபடி அது அங்கேயே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால தான் அது ஆற்றல் மட்டம்னு சொல்கிறோம். சரியா? இப்போ நான் ஒரு 3-4 பேர் அடிக்கடி பயன்படுத்துவேன், நீங்கள் குழம்பக்கூடாது. ஷெல்னு சொல்லுவேன், கூடு அப்படின்னு சொல்லுவேன், ஆற்றல் மட்டம் அப்படின்னு சொல்லுவேன், எனர்ஜி லெவல்னு சொல்லுவேன். எதுவாக இருந்தாலும் நீங்கள் குழம்பாம பார்த்துக்கணும். ஸோ இந்த நீல்ஸ் போருடைய மாடல் தான் அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு விஷயமா வந்து உருப்பெற்றது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றி எல்லா கோள்களும் ஒரே அச்சில் வந்து இயங்குற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது நேர்கோட்டில் இருக்க மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஆனால் எலக்ட்ரான்கள் நீல்ஸ் போருடைய கான்செப்டில் அப்படி தான் இருக்கும். பிளானட்டரி எப்படி இங்கே சூரிய குடும்பம் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வந்த கண்டுபிடிப்புகள், அதுக்கப்புறம் வந்த அறிவியல் வளர்ச்சியில் அணுவானது இப்படி தான் அந்த எலக்ட்ரான்கள் இதே டைரக்ஷனில் தான் சுற்றணுன்ற அவசியம் இல்லை. அது எப்படி ஒன்றா ரொட்டேஷன் ஆகுது பாருங்க, இது மாதிரி ஆகலான்றதான் அடுத்தது கொடுத்துருப்பாங்க. அது நம்ம போக போக பார்க்க போகிறோம். இப்போது உங்களுக்கு அடிப்படையாக எலக்ட்ரான் அமைப்பு எப்படி எழுதுது அப்படின்றது தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ரைட்டா? அப்போ இதுவரையிலும் நீங்கள் நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா இந்த சூரிய குடும்பத்தை வச்சு இதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த கான்செப்டை அடுத்த லெவலுக்கு நம்ம போக போகிறோம். என்ன அப்படின்னா, அந்த அணுக்கருவை சுற்றி இருக்கின்ற முதல் வட்டப்பாதையை கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்த வட்டப்பாதைக்கு ஆற்றல் மட்டம்னு சொல்லாமல் இதுக்கப்புறம் எல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்த ஆற்றல் மட்டத்துக்கு எம், அதுக்கு அடுத்த ஆற்றல் மட்டத்துக்கு என் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. அதாவது முதல் கூடு, முதல் ஆற்றல் மட்டம், ஃபர்ஸ்ட் ஷெல் கே ஷெல், ரைட்டா? அணுக்கருவை சுற்றி இருக்கின்ற முதல் ஷெல் வந்து கே ஷெல், செகண்ட் ஷெல் வந்து எல் ஷெல், தேர்டு ஷெல் வந்து எம் ஷெல், ஃபோர்த்து ஷெல் வந்து என் ஷெல். சரியா? நல்லா மனசில் பதிவு வச்சிட்டிங்களா? அப்படியே சூரிய குடும்பத்தை நீங்கள் கற்பனை பண்ணிக்கிறீங்களா? சூரியனை சுற்றி முதல்ல என்ன இருக்குது? புதன், மெர்க்குரி இருக்குது. அது வந்து என்னது? கே ஷெல் மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும், சின்ன ஷெல்லு. அதுக்கு அடுத்தது என்ன இருக்குது? வீனஸ் இருக்குது. வீனஸ் வந்து எல் ஷெல் மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து மூணாவது நம்ம இருக்கிற நமக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கிற இந்த எர்த்து, அது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஷெல் எம் ஷெல்லு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். நாலாவது ஷெல்லு என் ஷெல்லு, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ஸுக்கு உண்டான ஷெல்லு. இவ்வளோ தான் இருக்கா சார்? இல்லை, அது மாதிரி போயிட்டே இருக்கும். இங்கே 8 இருக்க மாதிரி அதை தாண்டி போயிட்டே இருக்கும். எம் என் ஓ பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ இப்போ முதல் கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? இந்த போர் மாடலை வச்சு நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம். எலக்ட்ரான் அமைப்பு அப்போ தான் ஈஸியாக எழுத முடியும். அணுக்கருவை சுற்றி இருக்கிற ஷெல்லுக்கு வந்து பேர் தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஷெல்லுக்கு என்ன? கே. செகண்ட் ஷெல்லுக்கு எல், தேர்ட் ஷெல்லுக்கு எம், ஃபோர்த் ஷெல்லுக்கு என். ஷெல்னா தமிழில் கூடு, ரைட்டா? இது இன்னொரு பேர் என்ன சொல்லலாம்? எனர்ஜி லெவல்னு சொல்லலாம். தமிழில் ஆற்றல் மட்டம்னு சொல்லலாம். புரியுதா? ஓகே. இப்போ இந்த ஒவ்வொரு ஷெல்லையும் எலக்ட்ரான்கள் நிரம்ப போகுது. அந்த ஒவ்வொரு ஷெல்லையும் எலக்ட்ரான்கள் நிரம்புறதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது, சரியா? அது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஷெல்ல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும்தான் எலக்ட்ரான்கள் நிரம்பும். அதை விட அதிகமாக அங்கே நிரம்புறதுக்கு இடம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இந்த குடும்பத்தையே நம்ம எடுத்துப்போம். சூரிய குடும்பத்தில் முதல் கோள் என்ன அப்படின்னா புதன். புதன் வந்து சைஸில் பார்க்குறீங்கல்ல, இது இருக்கிறதுலே சின்ன வட்டப்பாதை. அப்போ புதன் கோள் மாதிரி எத்தனை கோள்களை இதில் அடக்கலாம் அப்படின்னா, ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், ஒரு 6 இல்லை 7 வருமா? அதுக்கு மேலே இங்கே வந்து இடம் கிடையாது. ஏன்னா வந்து இருக்கிறதே சின்ன வட்டப்பாதை. ஆனால் நீங்கள் இது அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா யுரேனஸ் நெப்டியூனில் பாருங்களேன், நெப்டியூன் வந்து பெரிய வட்டப்பாதை. அப்போ நீங்கள் ஒரு புதன் கோளை தூக்கின்னு வந்து இங்கே நீங்கள் வைக்கணும் அப்படின்னா ஒரு 50-60 கோளை வந்து அதை சுத்த விடலாம், ஒரு கற்பனையாக நான் சொல்கிறேன், சரியா? அதே மாதிரி இங்கே ஒவ்வொரு ஷெல்லுக்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும்தான் எலக்ட்ரான்கள் அதிகபட்சமாக நிரம்பும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா முதல் ஷெல் கே ஷெல்ல ஒன்லி 2 எலக்ட்ரான்ஸ் மட்டும்தான் மேக்ஸிமம் நிரம்பும். அதிகபட்சமாக 2 எலக்ட்ரான்ஸ் தான் நிரம்பும். அதுக்கு மேலே அங்கே இடம் கிடையாது. சார் தோ இருக்கு பாருங்க சார் இடம், தோ இரு கேப், இந்த கேப் எல்லாம் ஃபில் பண்ணலாமே சார் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஃபில் ஆகாது. காரணம் என்ன அப்படின்னா எலக்ட்ரான்கள் என்ன சார்ஜ் அப்படின்னா நெகட்டிவ் சார்ஜ். அப்போ ஒரே ஷெல்லில் நெகட்டிவ் சார்ஜில் இருக்க ஒரு எலக்ட்ரான் அடுத்த ஷெல்லில் இருக்க இன்னும் அதான் அதே ஷெல்லில் இருக்க இன்னொரு எலக்ட்ரான் நெகட்டிவ் சார்ஜ் என்ன பண்ணும் அப்படின்னா விலக்கம் அடைய செய்யும். ஒரே மின்சுமை என்ன ஆகும் அப்படின்னா விலக்கம் அடையும். எப்படி வந்து நீங்கள் காந்தத்தில் வட துருவத்தையும் வட துருவத்தையும் கிட்ட கொண்டு வந்தீங்கன்னா அது விளக்குதோ அதே மாதிரி எலக்ட்ரான் எலக்ட்ரான் விலக்கம் பெறும். அதனால தான் இந்த சின்ன ஷெல்லில் கே ஷெல்லில் அதிகபட்சமாக எவ்வளோ எலக்ட்ரான்கள் நிரம்பும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா 2 எலக்ட்ரான், சரியா? அடுத்தது எம் ஷெல்லில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக எவ்வளோ எலக்ட்ரான்கள் நிரம்பும் அப்படின்னா 8 எலக்ட்ரான்கள் நிரம்பும்.
இதை விட இது அதிகமாக இருக்குது. அப்போ ஏன்னா அது பெருசு, கொஞ்சம் நீங்கள் வட்டப்பாதை பார்க்கும்போதே பெருசாக தெரியும். அடுத்தது எல் ஷெல்லுக்கு அப்புறம் எம் ஷெல்லில் வந்து அதிகபட்சமாக எவ்வளோ எலக்ட்ரான்கள் நிரம்பும் அப்படின்னா 18 எலக்ட்ரான்கள் நிரம்பும். சார் இதெல்லாம் எப்படி சார் ஞாபகம் வச்சுது அப்படின்னா கவலையப்படாதீங்க, ஒரு சிம்பிளான ஃபார்முலா ஒன்று இருக்குது, ரொம்ப சிம்பிளஸ்ட் ஃபார்முலா. அந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்க போகிறீங்க. உள்ள அணுக்கருன்றது அப்படியே தான் இருக்கும். நம்ம எலக்ட்ரான்களை பற்றி தான் நிறைய பேசுவோம், அணுக்கருவை பற்றி எப்பயாவது ஒரு டைம் பேசுவோம், புரோட்டான்களை பற்றி நியூட்ரான்களை பற்றி எப்பயாவது ஒரு டைம் பேசுவோம். சரியா? நமக்கு வந்து இந்த அணுக்கருவை விட இப்போ எலக்ட்ரான்கள் எழுதுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுவரையிலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா எலக்ட்ரானை இப்போ எழுதுறதுல நம்ம முதல்ல என்ன பார்த்தோம், சூரிய குடும்பத்தில் ஒப்பிட்டு நீல்ஸ் போருடைய பிளானட்டரி மாடலில் எப்படி வந்து எலக்ட்ரான்கள் ஷெல்லில் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட்டா? அதில் அடுத்தது நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஷெல்லுக்கும் என்ன பேர் என்ன நம்பர்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். 1 2 3, அதே மாதிரி அது ஈக்குவலாக KLMN. இன்னொரு கேள்வி வரும், சார் ஏபிசியில் முதல்ல ஏ தானே சார் வருது, அதுதானே சார் பேர் வச்சிருக்கணும், ஏன் வந்து இங்கே KLMன்னு ஆரம்பிச்சுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு விளக்கங்கள் சொல்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா எக்ஸ் கதிர்கள் மூலமாக தான் இந்த ஷெல்லை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த எக்ஸ் கதிர்களுடைய விளிம்பு விளைவை வச்சு இந்த KLMN அப்படின்ற அந்த சிம்பிள்ஸை கொடுக்கறதா ஒரு விளக்கம் சொல்லப்படுது. இன்னொன்று இதுக்கு வந்து பெருசாலாம் சொல்கிறது கிடையாது, அப்படியே வந்து வழக்கத்தில் KLMNன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு விளக்கமும் இருக்குது. சரியா? அதுதான் இதுக்கான ஆன்சர். இப்போ நம்ம இதுவரையிலும் பார்த்தது வந்து முதல் ஷெல்லில் கே ஷெல்லில் 2 எலக்ட்ரான்கள் நிரம்பும் அதிகபட்சமாக அப்படின்றதையும், எல் ஷெல் ரெண்டாவது ஷெல்லில் 8 எலக்ட்ரான்கள் அதிகபட்சமாக நிரம்புன்றதையும், மூணாவது ஷெல் எம் ஷெல்லில் 18 எலக்ட்ரான் நிரம்பும் அப்படின்றதையும் நம்ம கற்றுக்கிட்டோம். இதை ஈஸியாக ஞாபகம் வச்சதுக்கு என்ன சார் ஃபார்முலா இருக்குது அப்படின்னா ரொம்ப ஒரு ஈஸியான ஃபார்முலா இருக்குது. 2n ஸ்கொயர்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதை நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இங்கே இன்னும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எனர்ஜி லெவல்னு பேர் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் எனர்ஜி லெவலில் 2 எலக்ட்ரான், செகண்ட் எனர்ஜி லெவலில் 8 எலக்ட்ரான்ஸ், தேர்ட் எனர்ஜி லெவலில் 18 எலக்ட்ரான்ஸ், ஃபோர்த் எனர்ஜி லெவலில் 32, அது மட்டும் போயிட்டே இருக்கும். KLMNOP அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அந்த ஃபார்முலா பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஃபார்முலா என்ன அப்படின்னா 2n square formula. என்ன ஃபார்முலா அப்படின்னா 2n square formula. இப்போ n அப்படின்றது என்னன்னா அதனுடைய வேல்யூ, கே உடைய முதல், அது கேக்கு என்ன அப்படின்னா முதல் ஆற்றல் மட்டமாக இருக்கு இல்லையா, எனர்ஜி லெவலாக இருக்கு இல்லையா, அப்போ n value 1. L வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஆற்றல் மட்டமாக இருக்கு இல்லையா, அப்போ எல் வேல்யூ 2. எம் வந்து மூன்றாவது ஆற்றல் மட்டமாக இருக்கு இல்லையா, அப்போ என் வேல்யூ 3. நான்காவது ஆற்றல் மட்டம் எண்ணுக்கு வந்து ஸ்மால் என் வேல்யூ வந்து 4. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மதிப்பை வந்து ஃபார்முலாவில் போட்டு பதிலீடு செஞ்சால் அதிகபட்சமாக எவ்வளோ எலக்ட்ரான்கள் நிரம்பும் அப்படின்றத நீங்களே கண்டுபிடிச்சலாம், ஒப்பிக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ கே ஷெல்லில் போட்டு பார்க்கலாமா? கே ஷெல்லுடைய நம்பர் என்ன? 1, அதாவது முதல் ஷெல் அது கரெக்டாக. இது முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ 1 தூக்கி வந்து ஃபார்முலாவில் போடலாமா? 2 × 1 ஸ்கொயர்னு வருமா? 1 × 1 1, அப்போ 2 2 முடிஞ்சிச்சா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல் ஷெல். எல் ஷெல் வந்து பார்த்தீங்கன்னா 2 எலக்ட்ரான்கள் இருக்கா, அந்த 2, அது வந்து ரெண்டாவது ஷெல்லு. ரெண்டாவது ஷெல்லை தூக்கி போயிட்டு அந்த நம்பரில் போட போகிறோம். 2n ஸ்கொயரில் 2 × 2 ஸ்கொயர்னு வருமா? 2 2 4, 4 2 8. எம் வந்து மூணாவது ஷெல்லு, அது தூக்கி ஃபார்முலாவில் போடலாமா? என்னுக்கு பதிலாக 3ன்னு போட போகிறோம். 2 × 3 ஸ்கொயர்னு வருமா? 3 2 3 3 9, 9 2 18. அது nth ஷெல்லில் என் வேல்யூ 4. அப்போது 4 ஸ்கொயர்னு போட்டிங்கன்னா 4 4 16, 16 2 32.
என் வரை நான் கண்டுபிடிச்சிட்டேன் இல்லையா? அதாவது நானே இங்கே போட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், OPQR R இது வரைக்கும் கண்டுபிடிங்க. OPQR இதுக்கு எவ்வளோ வருன்றதை எழுதி எனக்கு டெஸ்ட்டாக அனுப்புங்க. சரியா? அப்போது இதுவரை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஃபஸ்ட்டு ஷெல் கே ஷெல்னு தெரிஞ்சுக்கிட்டோம், செகண்ட் ஷெல் எல் ஷெல்னு தெரிஞ்சுக்கிட்டோம், தேர்ட் ஷெல் எம் ஷெல்னு தெரிஞ்சுக்கிட்டோம், ஃபோர்த் ஷெல் என் ஷெல்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஆற்றல் மட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒவ்வொரு ஆற்றல் மட்டத்தையும் அதிகபட்சமாக எவ்வளோ எலக்ட்ரான்கள் நிரம்பும் அப்படின்றத நம்ம வாய்ப்பாடு மூலமாக கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன வாய்ப்பாடு? 2n² வாய்ப்பாடு. 2n² வாய்ப்பாடில் நீங்கள் கேனுடைய மதிப்பு 1ன்னு சொல்லிட்டு பதிலீடு செஞ்சீங்கன்னா 2 எலக்ட்ரான்கள் வரும். அப்போ கே ஷெல்லில் அதிகபட்சமாக எத்தனை எலக்ட்ரான்கள் நிரம்பும்? 2 எலக்ட்ரான்கள் தான் நிரம்பும். எல்லில் 8, எம்மில் 18, என்னில் 32 எலக்ட்ரான்கள் நிரம்பும். ரைட்டா? ஸோ இதனுடைய கண்டினியூவேஷனாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஷெல்லுலையும் சப்ஷெல் இருக்குது. தமிழில் சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு கூடுலையும் துணைக்கூடுகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 6th 7th 8th அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்கூலில் வந்து படிக்கிறீங்க இல்லையா? அது வந்து ஒரு எனர்ஜி லெவல். 6th energy லெவல்லேருந்து 7th energy level போகிறீங்க, 7த்லேருந்து 8த்துக்கு போகிறீங்க, 8த்துலேருந்து 9த்துக்கு போகிறீங்க. இப்படியே ஒவ்வொரு எனர்ஜியாக உங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்குது. அப்போது 6th கிளாஸில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா 6த்தில் ஒரு செக்ஷன் இருக்கலாம், இல்லை 2 செக்ஷன் இருக்கலாம், 7த்தில் வந்து 3 செக்ஷன் இருக்கலாம், 4 செக்ஷன் கூட இருக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஷெல்லும் வந்து செக்ஷன் செக்ஷனாக பிரிஞ்சிருக்கு. அதுதான் நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் ஷெல் கே ஷெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சப்ஷெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று. சப்ஷெல்னா துணைக்கூடு, துணைக்கூடு ஒன்றே ஒன்று. இப்போ n = 2 வந்து எல் ஷெல் இல்லையா? எல் ஷெல்லில் வந்து எத்தனை சப்ஷெல் இருக்குது அப்படின்னா 2 இருக்குது. அது என்ன பேருன்னு நம்ம படிக்க போகிறோம். இப்போ நீங்கள் 7thனா 7th A 7th B அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்களே செக்ஷனில். அதே மாதிரி 2 சப்ஷெல்னா அதுக்கு என்ன பேர் தெரியுமா? எஸ் அண்ட் பி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மூணாவது ஷெல் வந்து எம் ஷெல் இல்லையா? KL M shell. M shell வந்து எத்தனை சப்ஷெல் இருக்குது அப்படின்னா 3 இருக்குது. SPD அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது ஷெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா 4 சப்ஷெல் இருக்குது, அது SPDFனு சொல்லுவோம். இதை பற்றி நம்ம அடுத்த கிளாஸில் தெளிவாக பார்க்க போகிறோம், ரொம்ப கிளியராக பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இதுவரையிலும் ஒரு ஹோம்ஒர்க் வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க. சென்ற வகுப்பில் நீங்கள் என்ன செஞ்சீங்க, உங்களுடைய பேரில் என்னென்ன தனிமங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எழுதி அமிச்சிங்க இல்லையா? உங்கள் பேரில் இப்போ உதாரணத்துக்கு சுரேஷ் அப்படின்னா அதில் வந்து சல்ஃபர் இருக்குது, யுரேனியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி அதில் எவ்வளோ நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்குது, ப்ரோட்டான்ஸ் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் எழுதி காமிச்சிங்க. இன்றைக்கி ஹோம்ஒர்க்கில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்கள் பேரில் இருக்க அந்த தனிமத்துக்கு எலக்ட்ரானை வந்து ஃபில் பண்ணி காமிக்க போகிறீங்க. எலக்ட்ரானை ஃபில் பண்ணி காமிக்க போகிறீங்க. ஓகேவா? நான் உங்களுக்கு புரியறதுக்காக ஒன்றே ஒன்று மட்டும் நான் எழுதி காமிக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு பனானா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுப்போம். பனானானா என்ன? வாழைப்பழம் இல்லையா? பி பனானா அப்படின்றத நான் இங்கே சிம்பிளாக எழுதியிருக்கேன். பனானாவுடைய சிம்பிளை BANANA அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். ஏன்னா பிஏனா பேரியம் நமக்கு தெரியும், கரெக்டாக? என்ஏனா சோடியம். அப்போது இதை வச்சு நம்ம இங்கே எலக்ட்ரானை இப்போ நான் எழுதி காமிக்க போகிறேன். இப்போ நான் சோடியத்துக்கு எழுதுறேன் பாருங்கள், சரியா? சோடியத்துக்கு நான் எழுதி காமிக்கிறேன். சோனுடைய அணு என்ன நீங்கள் எழுதணும். அணு இருக்கு.
11 எலக்ட்ரான்ஸ் இருக்குது. இந்த 11 எலக்ட்ரான்ஸை இந்த ஷெல்லில் எனக்கு வந்து நீங்கள் ஃபில் பண்ணி காமிக்க போகிறீங்க. சரியா? எப்படி ஃபில் பண்ண நான் ஒன்றே ஒன்று எக்ஸாம்பிள் மட்டும் எழுதி காமிக்கிறேன். இது வந்து என்ன ஷெல்லு? கே ஷெல்லு, அதாவது ஃபஸ்ட்டு ஷெல்லு. அதில் எவ்வளோ அதிகபட்சமாக எலக்ட்ரான்கள் நிரம்பும்? ஒன்லி 2 எலக்ட்ரான் மட்டும் தான் நிரம்பும். அப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இங்கே ஒரு இ மைனஸ் போட்டுக்கிறேன், இங்கே ஒரு இ போடுறேன். இ மைனஸ்னு போட்டாலும் ஓகே, இல்லை வெறும் ஈன்னு போட்டாலும் ஓகே. ஈனா இ ஃபார் எலக்ட்ரான். அப்போ 11 எலக்ட்ரானில் நான் இன்னும் 2 இங்கேயே ஃபில் பண்ணலாமா சார்னா பத்தாது. ஏன்னா அதிகபட்ச கெப்பாசிட்டி எவ்வளோ? 2 தான். அந்த ரெண்டையும் வந்து எவ்வளோ தூரம் தூரம் இருக்க முடியும் அவ்வளோ தூரம் நீங்கள் போடணும். ஆமாம், எத்தனை ஃபில் பண்ண முடியும்? ஒன்லி 8 தான் ஃபில் பண்ண முடியும். அதுக்கு மேலே அங்கே இடம் கிடையாது. அப்போ 8 எலக்ட்ரான்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஃபில் பண்ணுற மாதிரி ஃபில் பண்ணணும். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8. சரியா? இதுவரை நம்ம எவ்வளோ ஃபில் பண்ணிக்கிறோம் செக் பண்ணிக்கலாமா? 1 2 3 4 5 6 7 8 9 10 ஃபில் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு எலக்ட்ரான் இங்கே போட்டலாம் சார் அப்படின்னா அங்கே இடம் கிடையாது. அப்போ நீங்கள் அடுத்த ஷெல்லுக்கு போகணும். அடுத்த ஷெல் எவ்வளோ? 3 ரவுண்டு மட்டும் போட்டால் போதுமா சார்? போதும். அடுத்த ரவுண்டு காலியாக தான் கிடக்கும். அடுத்த ஷெல் வந்து காலியாக தான் கிடக்கும். இது மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா, உங்கள் பேரில் இருக்கிற எல்லா தனிமத்துக்கும் நீங்கள் இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக போட்டு எனக்கு எலக்ட்ரானை ஃபில் பண்ணி எழுதி அனுப்புறீங்க. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுட்டீங்கன்னா அடுத்தது எப்படி நம்ம சப்ஷெல்லில் எலக்ட்ரானை ஃபில் பண்ணுறது அப்படின்றத நம்ம அடுத்த கிளாஸில் தெளிவாக பார்க்கலாம். ஓகேவா? ஏதாவது டவுட்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கூட கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ப்ரீவியஸ் பார்ட்டை நல்லா பார்த்துருங்க. சரியா? ஓகே, அடுத்த வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஹோம்ஒர்க்கை முடிச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.